இந்த பார்லியில இருக்க வண்டுகள்லாம் எப்படி வெளியில வருது பாத்தீங்களா? இப்படிதான் அரிசியில இருக்க வண்டுகளையும் நம்ம வெளியில ஏத்துறதுக்கு ஒரே ஒரு சீக்ரெட் பொருள் போதும். அது என்னன்னு சொல்றேன். இந்த மாதிரி இடிச்சு வச்ச பூண்டை இந்த மாதிரி வண்டு இருக்க டப்பாக்குள்ள போட்டு வச்சிங்கன்னா அந்த பூண்டு வாசத்துக்கு எல்லாம் வெளியில வரும். அரிசியா இருந்தா ஒரு பக்கம் நிழல், ஒரு பக்கம் வெயில். அரிசிய வெயில்ல போடக்கூடாது. ஒரு பக்கம் நிழல் இருக்க பகுதி வெயில்ல போட்டோம்னா, ரொம்ப வெயில் இல்லாம ஒரு நிழலும் வெயிலும் இருக்க இடத்துல போட்டோம்னா வண்டுகள்லாம் அப்படியே நிழலை நோக்கி போகும், சுத்தமாயிடும். இந்த மாதிரி டப்பாலேயே அதை வெளியேற்றுறதுக்கு இந்த மாதிரி பூண்டை தட்டி உள்ளார போட்டிங்கன்னா எல்லா வண்டுகளும் வெளியில வந்துடும். இந்த மாதிரி பூண்டை தட்டி ஒரு 10 மிளகையும் தட்டி ஒரு காட்டன் துணியில கட்டி உள்ளார போட்டுருங்க. 5 நிமிஷம் கூட நான் வச்சிருக்கல. இப்ப பாருங்க, மூடியை ஓப்பன் பண்றேன். இப்படி எல்லாம் வெளியில வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா எல்லா வண்டுகளும் போயிடும். பூண்டை தட்டி போட்டு வைக்கணும்.